நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஹலால் சான்றிதழ் விவகாரம், மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தின் கருத்துகள் அவசியம். மருத்துவமனையில் முன்னாள் பிரதமர் நஜீப் 1MDB வழக்கு விசாரணை செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. மக்கோத்தா இடைத்தேர்தலில் மூடா கட்சி போட்டியிடவில்லை. மலாய்க்காரர் அல்லாதவர்களின் ஆதரவினை பெற தமிழ், சீன மொழிகளை கற்க வேண்டும். நிலத்தில் அத்துமீறிய தரப்பினர் மீது போலீசார் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
ஹலால் சான்றிதழ் உட்பட இஸ்லாமிய சமய விவகாரங்களை உட்படுத்திய விரிவான ஆய்வுக்கு மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தின் கருத்துகள் அவசியம் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜஹீத் அமிரி கூறினார்.
ஹலால் சான்றிதழ் தொடர்பான முன்மொழிவு நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் முழு அறிக்கை தயார் செய்யப்பட்டு மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்தின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும் என்று துணை பிரதமர் தெரிவித்தார். அனைத்து உணவகங்களுக்கு ஹலால் சான்றிதழ் கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்ற பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அது தொடர்பாக எந்தவொரு முடிவுகளும் இன்னும் எடுக்கப்படவில்லை. மேலும் இந்த விவகாரத்தில் முழு அறிக்கை தயார் செய்யப்பட்டு பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தலைமையில் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என்றும் பாகான் டத்தோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார்.
முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் 1MDB வழக்கு விசாரணை செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
முழங்கால் சிகிச்சைக்காக அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சிகிச்சையினால் நஜீப்பிற்கு கூடுதலாக 2 நாட்கள் விடுமுறை தேவைப்படுகிறது. அது நாளையுடன் முடிவடைகிறது. இதனால் அவர் விரைவில் குணமடைவார் என்று கோலாலம்பூர் மருத்துவமனையின் மூத்த எலும்பியல் மருத்துவர் டாக்டர் சித்தி ஹவா தாஹிர் கூறினார். நஜீப் மூச்சு திணறலால் அவதிப்படுகிறார் என்றும் அவருக்கு வழங்கப்படும் மருந்துகள் மிகவும் ஆபத்தானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த வாரம் நஜீப் விசாரணைக்கு வர இயலாது என்றும் அவர் கூறினார்.
எதிர்வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெறவிருக்கும் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலில் மூடா கட்சி போட்டியிடவில்லை என்று அக்கட்சி இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
ஜோஹர் மாநில மூடா தலைமையுடனும் அதன் நிர்வாக செயற்குழு உறுப்பினர்களுடனும் கலந்தாலோசித்த பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டது. நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மட்டுமே மூடா கட்சி முன்னுரிமை அளிக்கும். இதற்கு முன் மூடா கட்சி நெங்கிரி, கோலாகுபு பாரு இடைத்தேர்தல்களில் போட்டியிடவில்லை. மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஷரீஃபா அசிசா உடல்நலக் குறைவால் காலமானதைத் தொடர்ந்து அங்கு இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. தேசிய முன்னணி சார்பில் அம்னோ இளைஞரணி தலைவர் ஷேட் உசேன் ஷேட் அப்துல்லாவும் தேசிய கூட்டணி சார்பில் ஐசான் ஜஃபாரும் போட்டியிடுகின்றனர்.
பாஸ் கட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாகவும் மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் ஆதரவினை பெறுவதற்கும் அனைத்து பாஸ் கட்சியின் உறுப்பினர்களும் தமிழ், சீன மொழிகளை கற்க வேண்டும் என்று பாஸ் கட்சியின் இளைஞர் பிரிவு தலைவர் அஃப்னான் ஹமீமி தாயிப் கூறினார்.
தற்போது அதிகமான மலாய்க்காரர்கள் அல்லாதவர்கள் ஜசெக கட்சியை டிக்டாக் சமூக ஊடகங்களின் வாயிலாக கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தை பாஸ் கட்சி முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக மலாய்க்காரர்கள் அல்லாதவர்கள் அனைவரும் தானியங்கி முறையில் நம்பிக்கை கூட்டணி, குறிப்பாக ஜசெகவின் ஆதரவாளர்கள் என்று கூறிக்கொள்ள முடியாது. இந்நிலையில் பாஸ் கட்சியின் ஆதரவினை அதிகரிக்க மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் வலுவான ஆதரவு தேவைப்படுகிறது. அதற்கு பாஸ் கட்சி உறுப்பினர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
தன் அப்பாவுக்கு சொந்தமான நிலத்தில் அத்துமீறிய தரப்பினர் மீது போலீசார் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட நோர் ஐமான் ஷக்வான் கேட்டுக்கொண்டார்.
கோம்பா மாவட்டத்திற்கு உட்பட்ட கம்போங் சுங்காய் புசுவில் என் தந்தை டத்தோ நோர் அஸ்னாலுக்கு சொந்தமான 6 ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் கிட்டத்தட்ட 3 ஏக்கர் நிலத்தில் அத்துமீறி மணல்களை எடுத்துக்கொள்கின்றனர். அதே வேளையில் இங்கு பல குளங்களும் வெட்டப்பட்டுள்ளன. எங்களின் நிலத்தில் போடப்பட்ட வேலியையும் பிடுங்கி எறிந்து அவர்கள் இந்நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கேள்வி கேட்டால் குண்டர் கும்பலை வைத்து மிரட்டுகிறார்கள். இதன் அடிப்படையில்தான் இந்த விவகாரம் குறித்து போலீசில் புகார் செய்துள்ளோம். இப்புகாருக்கு போலீசில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.